Hi friends, welcome to Indhu'sinfo. பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் எங்கன்னு பாருங்கள். ஃபிஃப்டீன் தௌசண்ட் மற்றும் டுவெல் தௌசண்ட் தொகுப்பூதியத்தில். ஸோ ரெண்டுமே முன்னாடி வந்து பிஜி டிகிரிக்காக சொல்லியிருந்தாங்க இல்லையா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள். ஸோ அது ப்ளஸ் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு ஒன்று கூட போடுறேன். பாருங்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மாவட்ட ஆட்சித்தலைவர். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஆதிதிராவிட நலத்துறையில் இயங்குற நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி ஆகிய பள்ளிகளில் இருக்கிற ஆசிரியர் பணியிடம் காலியாக இருக்குது. மூணு தான் மூணு வந்து பட்டதாரி ஆசிரியர், அதாவது ஆங்கிலம், சமூக அறிவியல் ரெண்டு இடத்துல இருக்குது. இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. ஸோ காலியான ப பணியிடங்கள் பற்றிய விவரம் வந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. ஸோ இந்த காலி பணியிடங்களை பள்ளி மேலாண்மை குழு மூலம் முற்றிலும் தொகுப்பூதிய முறையில், அதாவது தற்காலிகமாக, இந்த தற்காலிகமாக அடுத்து வந்து அரசு வேலையில் வரவங்க வந்து, அதாவது அவங்க பணி மாறி மாறி வருவாங்க இல்லையா, அவங்க வர வரைக்கும், இல்லை டெட் எக்ஸாம் ஏதாவது பாஸ் பண்ணி அவங்கள பொசிஷன் போடுற வரைக்கும் தற்காலிகமான ஜாபு நிபந்தனையின் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. மேற்கண்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து மதிப்பூதியம் பதினைந்தாயிரம். அடுத்து இவர் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் வழங்கப்படும். இதற்கான கல்வித் தகுதி வந்து பின்வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி விவரம் பாருங்கள். தற்போதைய அரசு நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி அதன்படி வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் TET paper one and two பங்கேற்று வெற்றி பெற்றவர்களாக இருக்கணும். இடைநிலை ஆசிரியர்கள் நியமனத்தில் ஆதிதிராவிடர் பட்டியல் இனத்தவருக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள்ளே வசிக்கணும், அப்படி இல்லைன்னா மாவட்ட எல்லைக்குள்ளே வசிக்கணும், அப்படி இல்லைன்னா அருகாமை மாவட்டத்தில் இருக்கணும். ஸோ இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு முன்னுரிமை, அதுக்கடுத்தது அந்த மாவட்டம், அதுக்கடுத்தது அதுக்கடுத்த பக்கத்து மாவட்டம். ஸோ இதன் அடிப்படையில் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் யாராவது அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். மேற்கனவே இந்த தற்காலிக நியமனம் செய்யப்படும் நாள் முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும், நெக்ஸ்ட் இயர் வந்து ஏப்ரல் வரைக்கும் தற்காலிகமாக மேற்கண்ட காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும். பணி நாடுனர்கள் வந்து ஆசிரியர் காலி பணியிடங்களை காஞ்சிபுரம் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை அணிந்து தெரிந்து கொண்டு அந்த பணியிடங்களுக்கு மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ மேற்கண்ட காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் வந்து தனது எழுத்து மூலமாகவோ விண்ணப்பத்தையோ இல்லை உரிய கல்வி தகுதி சான்று ஆவணங்களுடன் நேரடியாகவோ இல்லை அஞ்சல் மூலமாகவோ வந்து மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கிற ஆதி திராவிட பழங்குடியினர் நல அலுவலகத்தில் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தைந்துக்குள் ஒப்படைத்திட இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ வந்து நாளைக்கு தான் வந்து லாஸ்ட் டைமு. ஸோ யாராவது வந்து காஞ்சிபுரம் இல்லை நியர் டிஸ்ட்ரிக்ட் சென்னை, செங்கல்பட்டு அது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேபி நெக்ஸ்ட் இயர் வர வரைக்கும் உங்களுக்கு இந்த ஜாப் இருக்கும். வேறு யாரும் வரலனா கூட இது கண்டினியூ ஆகும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். அதர் டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய வந்து பிஜி வேக்கண்ட் அண்ட் இடைநிலை ஆசிரியர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போட்டுட்ருக்காங்க. எனக்கு எதுவும் அப்டேட் வந்துச்சுன்னா நானும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். Thank you, bye bye.